பரங்கிக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து வெத்த குழம்பு பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு ரெசிபி சொல்லி காமிக்கிறேன். இப்போது நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சுருக்கேன். இதை கரைச்சோன்றலாம். தாளித்து கொட்டிட்டு பரங்கிக்காய் வதக்கிட்டு புளி தண்ணியை கரைச்சி விட்டு உப்பு சாம்பார் பொடியெல்லாம் போட்டுட்டு பண்ணலாம். கடுகு, கடலப்பருப்பு, வெந்தயம் போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் விட்டுட்டு தாளித்து கொட்டலாம். பெருங்காயம் தூக்கலாக போட்டேன் தாளித்து கொட்டும் போதே. இப்போ ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு பரங்கிக்காய் போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சிடலாம். சில பரங்கிக்காய் வேகிறதுக்கு லேட்டாகும். தண்ணி விட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் பாதி வந்த அப்புறம் புளி தண்ணி விடலாம். அளவுக்கு பரங்கிக்காய் வெந்துடுத்து. இப்போ புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல, இதையும் விட்டுடலாம். ஓரளவுக்கு நல்லா கொதிச்சோடனே உப்பு சாம்பார் பொடியெல்லாம் போடலாம். தண்ணி விட்டு உப்பு சாம்பார் பொடி கொஞ்சோண்டு வெல்லம் டேஸ்ட்டு கூட. வெல்லம் போட்டால் தான் வெத்த குழம்புக்கு டேஸ்ட்டே. சில பேர் போட மாட்டாங்க. வெல்லம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பண்ணி பாருங்க. கொதிக்கட்டும், சுண்டாக வதங்கட்டும். அப்புறம் கொஞ்சம் நேரம் அரிசி மாவை கொட்டினா இப்போ சுண்டாக வதங்கும். நல்லெண்ணெயும் தேவையான விட்டுக்கலாம். திருப்பியும் கொஞ்சம் விட்டேன் 2 ஸ்பூன் கறிப்பொடி போட்டு கொஞ்சம் அரிசி மாவும் கரைச்சி விட்டு நல்லா கொதிக்கட்டும். காமிக்கிறேன். திருப்பியும் போட்டாச்சு. நல்லா சுண்டாக கொதிச்சு கொடுத்து பாருங்கள். வெத்த குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுது. முதல்ல பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for சூப்பரான பரங்கிக்காய் வெத்த குழம்பு ரெடி ஆகிடுது.